அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு காணொளி தொகுப்பு 2 தலைப்புகள்ல இருக்க போது. ஒன்று வந்து வெளியாகி இருக்கக்கூடிய அதிரடி கருத்து கணிப்பு. சத்தியம் தொலைக்காட்சி நம்மளுடைய மாமா பையன் முக்தார் இருந்து பணிபுரியக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. அங்க வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக கண்டிப்பாக கருத்து கணிப்பு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி தான் நான் உள்ள போய் பார்த்தேன். ஆனா பார்த்ததுக்கு பிறகு ஒரு சில முடிவுகளை பார்க்கும்போது, என்னடா அவனுங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவா நிறைய இடத்துல போட்டிருக்கிறானுங்களே, பயபுள்ளைய உண்மையைத்தான் சொல்றாங்களா, இல்ல வந்து அண்ணன் சீமான் அவர்களை கவுக்கிறதுக்கு ஏதாவது சதித்திட்டம் கிதித்திட்டம் போடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. சரி, என்னென்ன கேட்டகரியில என்னென்ன மாதிரியான விழுக்காடுகளை அண்ணன் சீமான் அவர்களுக்கு இவனுங்க ஒதுக்கி இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி நான் ஆர்வமா போய் பார்க்கும்போது, இளைய தலைமுறையினர், அதாவது 18ல இருந்து 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து யாருக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லி இவனுங்க கொடுத்திருக்கக்கூடிய பெர்சன்டேஜ் வந்து திமுகவுக்கு 28%, அதிமுகவுக்கு 20%, தவெகவுக்கு 30%, நாம் தமிழருக்கு 18%, மற்றவைக்கு 4% கொடுத்துருக்கானுங்க. ஆனா நம்ம வந்து 18% நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து வியப்போட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. 18ல இருந்து 30 வயசுல இருக்கக்கூடியவன் வந்து 50% தமிழ்நாட்டுல சீமானுடைய தம்பியா தான் இருப்பான். இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையான்றது தெரியல. ஆனா இது கம்மி தான். 18 அப்படின்னு இவனுங்க சீமான் அண்ணனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெர்சன்டேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். 18ல இருந்து 30க்குள்ள இருக்கிறவன் எல்லாம் பக்குவப்பட்டவனா இருப்பான், அரசியல் பண்படுத்தப்பட்டவனா இருப்பான். அவனுங்க வந்து 50% வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா இவனுங்க 18% கொடுத்தானுங்களே அப்படின்னு சொல்லி சரி போய் தொலையுது அப்படின்னு கடந்து போற மாதிரி இருந்துச்சு. அடுத்து முதல் தலைமுறையினர் வாக்காளர்கள் யாருக்கு ஆதரவு? ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ஓட் பண்ண போறோம். 17 வயசு முடிஞ்சு 18 வயசு ஆயிருச்சு, நான் ஓட்டு போக ரெடி ஆயிட்டேன், எனக்கு ஓட்டர் ஐடி வந்துருச்சு, நான் யாருக்கு வாக்களிக்க போறேன் அப்படிங்கிறப்ப திமுகவுக்கு 26%, அதிமுகவுக்கு 18%, தவெகவுக்கு 39%, நாம் தமிழருக்கு 12%. தவெகவுக்கு 39% அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒன்றாதான் இருக்கு. ஆனா இந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சு முடிச்சுட்டு நேரா முதல் தடவையா வாக்கு போட வர்றவங்களுக்கு ஆனா வாங்கண்ணா வணக்கங்கண்ணா எங்க அண்ணன் விஜய் தானுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூல் பயல்கள்லாம் சபதம் எடுத்திருப்பாங்க போல இருக்கு. நாங்கள் எங்களுடைய முதல் வாக்கை விஜய் அண்ணாவிற்கு அளிக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லயே வந்து எல்லாரும் சபதம் எடுத்துட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அவங்க வந்து 39 விழுக்காடு தவெகவுக்கு போடுறதா சொல்லியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வெறும் 12% அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து வந்து ஆனா ஒண்ணுடா, இந்த முக்தார் பைய மோடுமுட்டி முக்தார் இருக்கிற சத்தியம் தொலைக்காட்சி வந்து வெளியிடக்கூடிய கருத்து கணிப்பு கன்றாவியெல்லாம் நம்ம உட்காந்து கண்டென்ட்டா எடுத்து பேசுவோம்னு சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு எப்படி உள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு 31 விழுக்காடு சிறப்பு என்றும், 42 விழுக்காடு சுமார் என்றும், மோசம் என்று 11 பேரும் 11% வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த சிறப்புன்னு சொன்ன 31% இருக்கிறவன் எவனாவது என் கண்ணுல சிக்குனா, எங்க இருந்துடா சிறப்பு, என்னடா சிறப்பா பண்ணாரு அவரு, ஏதாவது சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அடுத்து வந்து பெண்களிடம் மதிப்பு மிக்க கட்சி எது அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு 42 விழுக்காடு திமுக. ஏண்டா மனசாட்சின்னு ஒண்ணு உங்களுக்கு இருக்கா? இதே திமுக ஆட்சியில தான் 10 வயசு சிறுமிய ஒருத்தன் வாயை பொத்தி தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான் திருவள்ளூர் மாவட்டத்துல. இதே ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள புகுந்து ரேப் பண்ணது இதே திமுகவுடைய ஆட்சியில தான். திமுகவுடைய பொறுப்பாளர் தெய்வ செயல்னு ஒருத்தவன் கல்யாணங்கிற பேர்ல ஒரு பெண்ணை டார்ச்சர் பண்ணி அந்த பெண்ணு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இப்ப வரைக்கும் நீதி கிடைக்காம அலையிறது இந்த திமுகவுடைய ஆட்சியில தான். இப்படி பட்டியல் இட்டுக்கிட்டே போலாம். மனசாட்சி இருக்கிற எவனோ 42 விழுக்காடு பெண்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்றதை விட ஒரு கேவலமான விஷயம் உலகத்திலே கிடையாது. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து பஸ்ஸை ஃப்ரீயா கொடுத்துட்டு ஓசி பஸ்ல தானே போறீங்க அப்படின்னு வீடு வீடா போய் இவனுங்க ஓடிபி கேட்டு வாங்கி 1000 ரூபா வாங்குறீங்க தானே அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு கேம்பெயினிங் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் எல்லாம் பெண்களுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய அளவுல அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி 42% பெண்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. திமுகவுக்கு 42, அதிமுகவுக்கு 31, தவெகவுக்கு 17, நாம் தமிழர் கட்சி 4. ஏண்டா பெண்களுக்கு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது களத்துல இறங்கி போராடக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்ப கூட கோவையில ரிதன்யாவுடைய தற்கொலைக்கு நீதி வேண்டும் என்று மகளிர் பாசனை வந்து போராட்டம் நடத்தினாங்க. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுமா தெரியாதாடா? இதெல்லாம் வச்சுதான் பெண்கள் எந்த பெண்கள்கிட்ட போய் இவனுங்க எடுத்தானுங்கன்னு சத்தியமா தெரியல. இவனுங்க எதுவும் கேரளா பக்கம் போயிட்டாங்களா? ஏன்னா அங்கதான் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம். சர்வே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பாலக்காடு, கேரளா, அப்படியே மூணாறு அந்த பக்கம் போயிட்டாங்க போல இருக்கு. கேமராவையும் மைக்கையும் தூக்கிக்கிட்டு. தமிழ்நாட்டுல எவனும் பெண்கள்கிட்ட அவங்க கருத்து கணிப்பு எடுத்து கிழிச்ச மாதிரி தெரியல. சரி ரைட்டு, ஏதோ பண்ணிட்டாங்க. அடுத்து தேர்தலில் கூட்டணிகள் எதுவும் இல்லாமல் கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டால், யாருமே கூட்டணி வைக்காம தனித்தனியா நின்னா 27% வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு, 19% EPS அவர்களுக்கு, 9 விழுக்காடு அண்ணன் சீமான் அவர்களுக்கு, 13 விழுக்காடு வந்து விஜய் அவர்களுக்கு, 12 விழுக்காடு திருமாவளவர்களுக்கு, 12 விழுக்காடு அன்புமணி அவர்களுக்கு, வைகோக்கு 1.
சரி ரைட்டு, வைகோலாம் வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்ன, 1% தூக்கி குப்பையில போட்டுட்டு இந்த 9 விழுக்காடு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இவனுங்க கொடுத்துருக்கிறதெல்லாம் சரி, அதனால 12 விழுக்காடு திருமாவளவனுக்கு, 12 விழுக்காடு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு. ஓ, அன்புமணி ராமதாஸ் திருமாவளவன் அவர்களெல்லாம் விட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கம்மியா வாங்குவாரா வாக்கு? இதுதான் நீங்க கருத்து கணிப்பு லட்சணம் நடத்தி கிழிக்கிற லட்சணமாடா? 2016ல 0.7% கூட்டணி எல்லாம் வச்சு விஜயகாந்த், வைகோ அவர்கள், திருமாவளவன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கூட்டணியில நின்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வாங்கிய வாக்குன்றது 0.7%. 0.7% எங்க இருக்கு? 12% எங்க இருக்கு? கடைசியாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நின்று தனியாக நின்று வாங்கி காட்டிய வாக்குகள் வெறும் 5%. அவருக்கு 12%, 0.7% வாங்கின திருமாவளவன் அவர்களுக்கு 12%, சீமான் அவர்களுக்கு 9%. டேய், மனசாட்சின்னு உன்னை கழட்டி வச்சுட்டு தாண்டா நீங்க இந்த சர்வே ஒன்று எடுத்திருக்க முடியும். இவங்க தமிழ்நாட்டில தான் எடுத்தாயலா அப்படிங்கிற சந்தேகமும் வலுக்குது. அடுத்து, தற்போது தேர்தல் நடைபெற்றால் தமிழக முதலமைச்சராக யார் வர வேண்டும்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு 39 விழுக்காடு ஸ்டாலின், 36 விழுக்காடு எடப்பாடி பழனிசாமி, 7% சீமான், 13% விஜய். அப்படிங்கிறப்ப ஆரம்பத்தில் அப்படியே சீமான் அண்ணனை 18 12 அப்படின்னு தூக்கிட்டு போனவங்க இந்த கீழே போட்டாங்கல்ல, அப்படியே இவங்க கருத்து கணிப்பு நடத்தி அதெல்லாம் வந்து எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நடுவில் அந்த மாமா பையன் முக்தார் உள்ள பூந்திருப்பான். பூந்துடே, என்னடா சீமானுக்கு என்னடா அதிகமாக 18 12ன்னு எழுதிட்டு இருக்கீங்க, குறைங்கடா 9ன்னு குறை, அடுத்து வந்து 7ன்னு குறை, அடுத்து 4ன்னு குறை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உட்காந்து இந்த மாமா பையன் முக்தார் இருக்கிறது எல்லாத்தையும் குறைச்சி விட்டு போயிட்டான் போல இருக்கு. இதுதான் வந்து அதிரடி கருத்து கணிப்பு முடிவுகள். இது சத்தியம் தொலைக்காட்சியில வெளிவந்தது. சரி ரைட்டு. அடுத்து சாட்டையில் சேட்டை செய்த ரெட்டிகாருவை பற்றி பேச வேண்டிய தருணம் இது. அதாவது 1969ல பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்குது. அதுல 2 பேர் வந்து போட்டிடுறாங்க. ஒருத்தர் பேர் வந்து வி.வி. கிரி, இன்னொருத்தர் பேர் வந்து சஞ்சீவ் ரெட்டி. அதுல பெரியார் அவர்கள் வந்து சஞ்சீவ் ரெட்டிக்கு ஆதரவு கொடுக்குறாரு. வி.வி. கிரின்றவர் பார்ப்பனர், அவர் பிராமணர், அதனால அவருக்கு வந்து வாக்கு செலுத்தக்கூடாது, இந்த சஞ்சீவ் ரெட்டி அவர்கள் தான் நம்மாளு, அவருக்கு தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அந்த நெறியாளர் என்ன சொல்றாரு இந்த வேலுச்சாமி ரெட்டி கிட்டனா, இந்த மாதிரி சஞ்சீவ் ரெட்டிங்கிறவர் வந்து ஒரு தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர்ன்றதுனால பெரியார் ஆதரிச்சாரா அப்படின்ற கேள்வியை முன் வச்சாரு. உடனே வந்து மைக்கெல்லாம் கழட்டி போட்டுட்டு, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, அந்த ரெட்டி பாசம், அந்த தெலுங்கு பாசம் உள்ள இருந்து வெளியில வந்துருச்சு.
69ல பாராளுமன்ற இது ஜனாதிபதி தேர்தல் வந்துச்சா? தேர்தல் வரும்போது வி.வி. கிரியும் சஞ்சீவ் ரெட்டி நின்னாங்களா? அப்ப திமுக யாரா இருந்துச்சு? வி.வி. கிரி பாப்பான் பெரியார் சொன்னது, சஞ்சீவ் ரெட்டி நம்மாளு, கண்ணீர் பசங்களா நீ தப்பு பண்ணாரா சஞ்சீவ் ரெட்டிக்கு போடுன்னு சொன்னார்.
ரெட்டி தெலுங்கர் அப்படிங்கறதுனால
உன்னை திருத்தவே முடியாதுப்பா தம்பி, வேணாம் பேட்டி வேணாம், உனக்கு அடிப்படை அறிவே இல்லை.
என்னாச்சு?
பெரியார் சொன்னார்னு சொல்றேன், அப்புறம் தெலுங்கர்களே உன்னை பிறந்ததுக்கு யார் காரணம் உனக்கு தெரியுமா? உங்க அம்மாட்ட போய் கேளு. பைத்தியம் மாதிரி பேசி.
பெரியார் சொன்னா நான் சொல்லிருக்கேன், குறுக்க பூந்தவர் தெலுங்கு இருக்கிறேன்.
இல்லையா? அப்படி
ஏ,
நீ எப்புட்றா வந்து இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் திருத்த முடியாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எந்திரிச்சு கிளம்பி போறாரு. நீங்க கிளம்பி போங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா போற போக்குல அந்த நெறியாளரை கேட்கறதுக்கு நாதி இல்லை. அவன் நம்ம இவன்லாம் யாரு, இவனெல்லாம் பேசினா யார் நம்மளை கேட்டுற போறா அப்படிங்கிற திமிர்ல, அந்த ஆணவத்துல உங்க அம்மா கிட்ட போய் கேளு நீ யாருக்கு பிறந்தேன்னு அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டு போறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவார், தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதே அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன் சீமான் சொல்லுவார். தாயை தடுத்தவனை யார் தடுத்தாலும் விடாதே. அதாவது இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ஒரு மரியாதை இழுக்கு, இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கேவலம் அப்படின்னா தன்னுடைய தாயை பற்றி ஒருத்தன் பேசுறது தான். அதை வந்து எந்த ஒரு தமிழ் மகனாலும் எந்த ஒரு மனிதனாலும் வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று. அப்போ ஒரு நெறியாளர் என்றும் பாராமல் ரொம்ப தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவருடைய தாயை வந்து திட்டிய இந்த வேலுச்சாமி ரெட்டியை ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் கண்டிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அது மட்டும் இல்லாம இவர்கள்லாம் வந்து தமிழர் விரோத கருத்துக்களை வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும், ரெட்டியார் சங்க மேடைகள்லையும் போய் நீங்க ரெட்டியாரா மட்டும் இருந்தா போதும், உங்களை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வந்து டாப்ல உட்கார வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுயசாதி பெருமையையும் தன்னுடைய தெலுங்கு சாதிகளுக்கு தெலுங்கர்களுக்கு ஆதரவாகவும் எப்பவுமே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்கள்லாம் தமிழின விரோதிகள். இப்படிப்பட்ட நபர்களை சாட்டை போன்ற வலையொலியில கூப்பிட்டு வச்சு நேர்காணல் எடுப்பது அப்படிங்கிறது வந்து அதற்கான பலனை சாட்டை அனுபவித்திருக்கு அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். இவர் மாதிரியான ஆட்களை வந்து புறந்தள்ளணும். இவங்களெல்லாம் வந்து நீங்க, ஏன்னா இவரெல்லாம் யாரு, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு, இந்த காமராஜர் பிரச்சனையினால இவரெல்லாம் வந்து ஒவ்வொரு மீடியாவுக்கும் போய் பேட்டி கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நபர்களை வந்து கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கிறத சாட்டை போன்ற ஊடகங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவர் வந்து பகிரங்க மன்னிப்பு அந்த நெறியாளர்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல முன்வைக்க கடமைப்பட்டிருக்கோம். நீங்களும் உங்களுடைய கண்டனங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.